நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். பழனி ஐஸ்வர்யா சாய்பாபா ட்ரஸ்ட் சார்பாக பழனி நகராட்சி ஆதரவற்றோர் முதியோர் இல்ல நிர்வாகி திரு ரவிச்சந்திரன் அவர்களுக்கு சிறந்த சமூக சேவகருக்கான விருது வழங்கப்பட்டது. அவர் சேவையை பாராட்டி பொதுமக்களும் வாழ்த்திய வண்ணம் உள்ளனர். திண்டுக்கல் பெண்ணை காட்டி ஆசை வார்த்தை கூறி மிரட்டி வழிப்பறி செய்த பெண் உட்பட மூன்று பேர் கைது. இரண்டரை பவுன் தங்க நகை மீட்பு. திண்டுக்கல் ஸ்பென்சனர் காம்பவுண்ட் அருகே முத்துசாமி என்பவரிடம் பெண் ஒருவர் ஆசை வார்த்தை கூறி அழைத்து சென்றார். அப்போது அங்கிருந்த இரண்டு வாலிபர்கள் மற்றும் பெண் மூன்று பேரும் சேர்ந்து கத்தியை காட்டி மிரட்டி இரண்டரை பவுன் செயின் மற்றும் மோதிரம் ஆகியவற்றை பறித்து சென்றது தொடர்பாக நகர் வடக்கு காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதுகுறித்து எஸ்பி பிரதீப் உத்தரவின் பேரில் நகர் ஏஎஸ்பி சிபின் மேற்பார்வையில் நகர் வடக்கு காவல் நிலைய ஆய்வாளர் வெங்கடாச்சலபதி தலைமையில் சார்பு ஆய்வாளர் ராஜகோபால், நகர் குற்ற தடுப்பு பிரிவு சிறப்பு ஆய்வாளர்கள் வீரபாண்டியன், ஜார்ஜ், காவலர்கள் ராதா, முகமது அலி, விஸ்வாசம், சக்திவேல் ஆகியோர் கொண்ட தனிப்படையினர், சிசிடிவி காவலர்கள் ஜான், செல்வி, சைபர் கிரைம் காவலர்கள் மணிகண்டன், சக்திவேல் ஆகியோர் உதவியுடன் மேற்படி சம்பவத்தில் ஈடுபட்ட அபினிஷா, வினோத்குமார், முந்தி வினோத், சிவகுமார் ஆகிய மூன்று பேரை கைது செய்து அவர்களிடமிருந்து இரண்டரை பவுன் தங்க நகையை மீட்டு திண்டுக்கல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். வேலூர் மாவட்டத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் ஆட்சி மொழித்திட்ட செயலாக்கத்தில் சிறந்து விளங்கிய கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பதிவாளர் திருக்குண ஐயப்பதுரைக்கு கேடயம் மற்றும் பாராட்டு சான்றிதழ்களை மாவட்ட ஆட்சியர் திருமதி வேரா சுப்புலட்சுமி இயாப்பா வழங்கி பாராட்டினார். இந்த நிகழ்ச்சியின் போது மாவட்ட ஆட்சியருடன் மாவட்ட தமிழ் வளர்ச்சி துணை இயக்குனர் நாகராஜன் மற்றும் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பிரதமர் மோடி மீண்டும் பிரதமர் பதவியேற்றால் எழுபது மற்றும் அதற்கு மேலான வயதுடையவர்களுக்கு மருத்துவ உதவி, மருந்து, அறுவை சிகிச்சை என அனைத்தும் இலவசம். இதற்கு ஐந்து லட்சம் ரூபாய் வரை அறுவை சிகிச்சையும் இலவசம். இது பிரதமர் மோடியின் திட்டம். பிரதமர் பதவியேற்றவுடன் முதல் அமைச்சரவை கூட்டத்தில் இந்த திட்டத்திற்கு ஒப்புதல் வழங்கப்படும். மோடி மூன்றாவது முறை பிரதமர் ஆனதும் இந்த திட்டம் தொடர்பாகத்தான் முதல் கையெழுத்து போடுவார் என சொல்லப்படுகிறது. இந்த திட்டத்திற்கான காப்பீட்டுத் தொகையை மத்திய அரசே செலுத்தும். மருத்துவ செலவிற்கு மிகவும் கஷ்டப்படும் சீனியர் சிட்டிசன்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமையும். டெல்லி மருத்துவமனையில் நிகழ்ந்த தீ விபத்தில் மீட்கப்பட்ட பனிரெண்டு குழந்தைகளில் ஏழு பேர் உயிரிழப்பு.
டெல்லி விவேக் விஹார் பகுதியில் உள்ள குழந்தைகள் மருத்துவமனையில் நேற்று இரவு தீ விபத்து ஏற்பட்டது. தீ விபத்தில் சிக்கிய பச்சிளம் குழந்தைகள் பனிரெண்டு பேர் மீட்கப்பட்ட நிலையில் ஏழு பேர் இன்று உயிரிழந்ததாக தகவல். மீட்கப்பட்ட குழந்தைகளில் நான்கு பேருக்கு தீவிர சிகிச்சை, ஒரு குழந்தைக்கு வெண்டிலேட்டர் சிகிச்சை. மருத்துவமனையில் தீ முற்றிலும் அணைக்கப்பட்ட நிலையில் ஏழு குழந்தைகள் உயிரிழந்ததால் சோகம்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.